நீ நக்க நான் நக்கன்னு பாரு. பரவாயில்ல, இதுதான் கலிங்க தேசமா? பல பல டீம்ல என்ன?
ஜானோ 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 கொத்து கொத்து கொஞ்சம்
சரி போய் பாப்பு யார் தாங்கிறாங்கன்னு.
ஐ யாரா அவன்? யாரா?
அது போட்டு மாதிரிமா.
ஐயோ, ஆம்பளை எல்லாம் இங்க வரக்கூடாது தெரியுமா?
அப்ப இது என்னது?
அது ஆம்பளை இல்ல, நாங்களாம் லேடிஸ்.
வணக்கம்மா. வணக்கம்.
ஆம்பளை எல்லாம் இங்க வரக்கூடாது தெரியுமா?
நான் ஆம்பளை இல்லை.
ஏய், வந்த நோக்கம் என்ன?
வந்த நோக்கம் என்ன?
நீங்க தான் பொன்னூரி அருகாமையில் இருக்கிற தாதியா?
ஆ ஆமா, சுந்தரதாதி.
என் சுந்தர தாதியா?
ஆமா.
என் மகாராஜா வரும்படி திட்டம், அழைத்து வரும்படி திட்டம்.
ஆ ஆ அப்படியா?
வரீங்களா?
ஆ போகலாம்.
வாங்க.
அதெல்லாம் வருவான்.
ஆதாம் தையக்கா. நீ மகாராஜா
ஆஹா,
அரசே ராஜசேகரா உன்னிரு பாத வந்தனோ.
ராஜசேகர் ராவணன்
ராஜசேகரா உன்னிரு பாத வந்தனோ. ராஜசேகரா உன்னிரு பாத வந்தனோ.
நீண்டோடு
ஐயா,
என் பாதத்தை பணிந்தபடினால் என்றைக்கு சுகமாக வாழ்ந்திருப்பாய்.
தங்கள் சித்தமே பாக்கியம்.
உன்னை எதற்காக வர வைத்தேன் தெரியுமா?
ஏன் ஐயா?
ஆடி சந்திர
ஐயா தாதியே இங்கு வாராய்.
இந்த மன்னவன் கர்ணராஜன் மகாபால சேனையோடு
மகவார யானையோடு
என்னுடன் எதிரியான விஜயன் தன்னை
விதிய தன்னை
வண்ணமாய் பொன்னியாலை நீ வகையுடன் உங்க ராணிய மேல போயிட்டு உங்க கணவர் கர்ண மகாராஜர் அமராக குருட்சேத்திரம் போகிறாரா, உன்னை அழைத்து வர சொன்னாரு.
கணவர் கர்ண மகாராஜர் போகிறாரா?
அப்படின்னு கொண்டு வா.
அடையாளமே
கூட்டு வரணுமா?
ஆமா, அடியா அடியா, போயிட்டு வா.
அடிக்க மாட்டாங்கல்ல, கொடுப்பாங்கள?
போ போ.
அடைய ஏங்க, நான் தனியா போனா எதுவும் எனக்கு அச்சமா இருக்கு.
ஓ
நான் ஒரு பொண்ணு, இரவு நேரத்தில் தனியா போக கூடாது.
அதனால ஆமா, அதனால என் கூட ஒரு அடையாளமா ஒரு ஆள் அனுப்புங்க.
அடையாளமா.
கோச்சிக்காத கோச்சிக்காத.
ஏமா?
எதோ எங்களுக்கு தெரிஞ்ச என்கிட்ட வந்தா புத்திமதி சொல்லுவோம்.
ஆமா
கேட்கறதா இருந்தா இன்னும் 4 வார்த்தை சொல்லுவோம்.
ஆமா
கேட்காத இருந்தா நாங்கள் அப்படியே விட்டுருவோம்.
உன்னை கேட்டுச்சே தாச்சாங்கனியா போட்டு,
புரியுதா? விட்டுருவோம்.
அதே தான் விழுப்புரம் பஸ் ஸ்டாண்ட்ல
ஒன்று தாச்சாங்கனியா போட்டு
ஒண்ணு நாடகம் நடிக்கிறா வரல, இல்லாட்டி தண்டாக ஓடிடணும்.
போய் பார்த்தேன் நேற்றுக்கு.
பாய் போச்சு. ஒரு ஆட்டாட வந்தாக்கா அரியா புள்ள எங்க வேஷம் கட்டி இருந்தா கூட சிந்தனை காது பூரா அங்க ஆட்டாடுற இடத்துல இருக்கும்.
ஆமா ஆமா.
எந்த வேஷக்காரன் என்ன பாடுறான், முன்னாடி என்ன வாசனம் சொல்றான், பின்னாடி என்ன வாசனம் சொல்றான்னு. நீ வேஷம் கட்டினு மைனர்ல இருந்து கேவன் வரைக்கும் 10 பேரை எத்தனை ஆனாலும் பண்ணிக்கிற.
போட்டோ எடுக்கிறேன் இப்படி இப்படின்னு.
அப்புறம் எங்க இருந்து உனக்கு தெரியும்? பாய் கோடா
ஏன் பாருங்க.
சொந்தத்து கூட போய் வா.
ஓ, என்ன அடையாளமா போகணுமா?
ஓட்டா
துணைக்கு
நம்பி போலாமா?
அதான்.
ஓஹோ,
ஓ ராணி அம்மா, ஓ அம்மா,
அது இப்பதான் தூங்குது.
அம்மா ராணி அம்மா, அம்மா,
என்ன பண்ணுச்சு? உட்காந்து
அம்மா,
எங்க போன? எங்க போன?
அம்மா, அம்மா,
எங்க போன? மணாரம் எங்க போன? எங்க போன கேக்குறேன். எங்க போன? எங்க போன?
படி கூட போவியா?
எங்க போன? மணாரம் எங்க போயிருந்த? எங்க போன? ஆம்பளை யாரா நீ? ஆம்பளை யாரு?
அடையாளம் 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 அடையாளம்.
யார் ஆம்பளைங்க? ஆண் மகன்
நான் ஆம்பளை இல்ல, நான் ஆம்பளை இல்ல,
யாரு? ஆம்பளை?
அம்மா, அம்மா,
ஆண் மகன் யாரு? ஆண் மகன் யாரு? அவன் ஆண் மகன் யார்?
ஒரு சமாச்சாரம்.
ஆம்பளை யார்? ஆம்பளை அவன்?
அம்மா, ஒரு சமாச்சாரமா தெரியுமா?
ஒரு ஆண் மகன் வரக்கூடாது என்று உனக்கு நல்லா தெரியல? தெரியுமா தெரியாதா?
ஒரு
ஆம்பளை
நான்
அங்க என்னடா
ஏன்டா கம்யூனிட்டி எறும்பு கூட்டம் நிக்கிற?
உன்னை மேல அடிச்சு அடிச்சு நான் வசங்கட்ட.
ஒரு சமாச்சாரமா
நான் ஆம்பளை கிடையாது.
ஆண்மகன் வரக்கூடாது என்று நல்லா தெரியல.
தெரியுமா?
இரவு நேரம் யார் ஆண்மகன்?
ஆமாமா, ஒரு சமாச்சாரமா?
எங்க போன?
நான் ஆம்பளை.
அம்மா,
எங்க போன?
யார் மேல? நான் ஆம்பளை கிடையாது. ஆம்பளை ஆம்பளை சொல்லி கிடக்குறேன். நான் தான் ஓய்த்த போட்டமா ஆம்பளை ஆம்பளை சொல்லி வேற ஞாபகப்படுத்துறேன்.
மீச வச்சுக்கிறிய? மீச பேண்டு
அது சும்மா கரிமி சார், அது சும்மா அது ஊர் ஏமாத்துறதுக்கு.
அம்மா,
அடையாளம்
எங்க போன?
சமாச்சாரமா ஒண்ணு.
என்னோடு இரு, காவலுக்கு இருக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டு உள்ளப்படுத்து உறங்கும் வேளையில் எங்க ஊர் மேஞ்ச?
ஆமாமா, ஆமாம்மா, ஆமாம்மா, அம்மா,
எங்க போன? எங்க எங்க போன?
ஐயோ போவே, பின்னாடி போவே இல்லையா? போடு, பின்னாடி போவே இல்லையா?
எங்க போன?
ஐயோம்மா,
எவனை கூட விட மாட்டான்.
எங்க போனியா?
நான் சும்மா தான் நின்று கிடக்குறேன்.
அம்மா,
எங்கடி போன?
ஒரு அருமையான சமாச்சாரமான செய்தி.
அம்மா, ஒரு சமாச்சாரமா, ஒரு சந்தோஷமான விஷயம்,
என்ன செய்தி?
என் மாடு கண்ட காலவுக்கு அருமையான பலன் கிடைத்து விட்டது.
சந்தோஷமான விஷயம். ஆமாம்மா.
எங்க போன? என்ன சமாச்சாரம் சொல்லு.
அம்மா, நான் இங்கிருந்து வெளியே காவல் காத்துட்டு உங்க வீட்டுக்காரர் இருக்கிறாரு கண்ண மகாராஜா.
யார் யார் வீட்டுக்காரு?
அம்மா,
யார் யார் வீட்டுக்காரு? யார் யார் வீட்டுக்காரு?
அம்மா, அம்மா,
யார் யார் வீட்டுக்காரு? யாருக்கு யார் வீட்டுக்காரு?
நான் தான் போய் உதவாங்க.
யாருக்கு யார் வீட்டுக்காரு?
அதான் அந்த கர்ண மகாராஜா இருக்கிறார்ல.
அவர் பேரை சொல்லாத, அவர் பெயரை சொல்லாத.
ஆமாம்மா, பேரை சொல்லலாமா? அவரு என்னை அழைச்சிட்டு வர சொன்னாருன்ட்டு இந்த வேலைக்கார பையன் வந்தாமா, கூட்டிட்டு போனதும் அவர் என்ன சொன்னாருன்னா, உங்களை அழைச்சி அவர் வந்து இன்றைய தினத்துல குருட்சேத்திர போருக்கு போறாராம், அதனால இன்றைய தினத்துல உங்களை அழைச்சிட்டு வர சொன்னாருமா.
சொல்லுறியா? வரேன்டா.
யாரு
உங்களை அழைச்சிட்டு வர சொன்னாருமா. அவர் இன்றைய தினத்துல குருட்சேத்திர போருக்கு.
யார் அந்த ஜாதி கெட்ட கர்ணன்?
ஆமா, உங்க வீட்டுக்காருமா.
வீட்டுக்கு அச்சலாரு, வீட்டுக்கு அச்சலார.
யாரு மதா?
அப்படின்னு அவர்தான் சொல்ல சொன்னார்.
வீட்டுக்காரர் இல்ல.
அவர் அதாம்மா சொல்ல சொன்னாரு.
அவர் சொன்னா கூட வயிற்றுக்கு என்ன சாப்பிடுற?
வயிற்றுக்கு நம்ம என்ன சொல்றோம்? அதான் சாப்பாடு தான்.
நாம இத்தனை நாளா எங்க இருக்கிறோம்?
ஐயோ
அம்மா அவன் மேல கம்பெனியா
தனி வாழ்க்கை என்பது நானே நடத்துறேன்.
ஆமாம்மா
அவருடைய காத்து குடுங்க படக்கூடாது.
ஆமாம்மா
அன்னைக்கே நான் சொல்லிட்டு வந்தேன், நீ யாரோ நான் யாரோ,
ஒரு ஆள் நம்ம மேல கை
ஆமாம்மா
அவர் ஜாதி என்ன குலாச்சாரம் என்ன?
வைக்க முடியாது.
ஆமாம்மா.
அவர் கூட்டாருங்க வந்து அவர் கூட்டலா இருந்தாலும் நீ இங்கிருந்து அம்மா நேரம் வந்து அது யார் அடி வீடா வந்து
சொல்ல.
அம்மா, உங்க வீடு உங்க என் மனைவி பொன்னூருக்கு அழைச்சிட்டு வரேன்னு சொன்னாருமா.
அவர் என்னன்னு சொல்லி என்ன கூட்டாரு?
அசுபண்டு அசுபண்டு
அவர் கூட்டாருன்னு அச்ச பயம் இல்லாமல் என்கிட்ட வந்து நீ கூப்பிடலாமா?
ஆ ஆ கூப்பிடக்கூடாதும்மா, தப்புமா.
கூப்பிடலாமா?
அம்மா
அவர் யாரு தெரியுமா? அவர் ஜாதி என்ன உனக்கு தெரியுமா?
ஏம்மா?
தெரியாது அவளுக்கு, இந்த கீதையெல்லாம் தெரியாது.
அடி
பசங்க
ஜாதிக்கெல்லாம் அவர் ஈழான ஜாதிக்கெல்லாம் அவர் ஈழானா தேர்ப்பாகன் மைந்தான்.
அம்மா
அவர் அழைத்திட சொன்னார் என்று அறிவாய உரைக்க. அவர் கூட்டாருங்க வந்து, அவர் கூட்டாருங்க வந்து, அவர் கூட்டாருங்க, அவர் கூட்டாருங்க வந்து, ஏய் அவர் கூட்டாருங்க.
அம்மா
என்ன ஒரு தெகிரியம் இருந்தால், ஆணவம் இருந்தால் என்கிட்ட காவல்காரரு நான் சாப்பாடு போட்டு உனக்கு விதவிதமா துணி எடுத்து கொடுத்து ஆடை கொடுத்து என்னை போல உனக்கு நல்லா கொடுத்து இரவு நேரத்துல இரவு நேரத்துல இரவு நேரத்துல
அம்மா ஆமாம்மா ஆமாம்மா
அடி சப்ப சுத்திய
ஈழான குலத்துக்கெல்லாம் ஏனாம் தேர்ப்பாகன் மைந்தன் அவர் அழைத்தார் என்று சொல்லி நீ அங்கிட்ட வந்துக்கிறிய.
ஆமாம்மா ஆமாம்மா
இனிமே உனக்கு இந்த இடத்துல வேலை கிடையாது.
ஆமாம்மா. அப்படி சொல்லாதீங்கம்மா, அப்படி சொல்லாதீங்கம்மா.
எப்ப இந்த என் சாண்டை குடிச்சவனு சக்காலத்தையும் கும்மாளம் கொட்டிக்கின்னு நீங்க கோழி போட்டுக்கிட்டு மாறீங்களோ, உன்னை கயிற்றினால் இறுக்கி கட்டி ஆடி கண்டிப்பேன் இருந்தாயா ஆடி பிழைத்தோடி சொல்லாமல் நீங்கள் போவது முறைமை பெண்ணே.
நாய் தங்கல
ரெண்டு பேரும் ஒண்ணா நில்லு.
நீ தான் ஒன்னா இல்ல, அவங்க தான் ஒண்ணு நின்னுந்தாங்க.
ஒண்ணும் இல்லையாம்மா, அது ஒண்ணும் இல்லையாம்மா, கார்த்திகை மாசம் கிட்ட வந்துருச்சு, அப்படிதான் இருக்கும்.
ஆமா, நாய் சாப்பிடுறாங்க இப்போ.
ஓடி போடின்னா இப்படியே போய் கட்டி பிடிச்சி நிக்கணும். பின்னாடி திரும்ப, பின்னாடி.
என்ன திரும்ப இப்படி திரும்ப இல்லையா? அப்ப நெக்ஸ்ட் திரும்ப
இப்படியா இப்படியாவா? இப்படியாடா? இப்படியா? இப்படியா? இப்படியா?
ஆ
அடியா எங்க காண?
என்னடா
அம்மா விட்டுடுங்கம்மா.
இந்தா
ஓ
அவர் ஓடுறீங்களா?
யாருதா? அட சாண்டா குத்தவனே. திரும்பி பட்டு அம்மா, யாரா நாய்க்கு நினைச்சு கல்ல தரிசு போறீங்க?
எப்போது என்னிடத்தில் இருந்தவர் நீ வந்து அகட விகடமாக அங்கு சென்று நீ தூதுக்கு போனிய, இனிமே நீ என்கிட்ட இருக்க வேணாம். நீ சாதி இல்ல, உனக்கு நான் ராணி இல்ல. டேய், இவளை என் கண்ணுக்கு தெரியாத இடம் நம்ம எல்லையிலே இருக்கக்கூடாது. போட்டி அடி போட்டோம்.
அடித்தாரியை பாரும்.
ஐயா, நீ உங்க பேச்ச கேட்டாங்க போனதும் எங்களை அடிச்சு
ஐயோ மூத்திரம் வருது.
அடி வாங்கினதான் எங்களுக்கு மிச்சம்.
என்ன பண்ணணும்?
இந்த கட்டை விட்டு விடுங்க.
ஐயா முதல் இந்த கட்டா ஊத்து விடுங்க சாமி.
அவன் உருளை பூசு கூட
ஐயா, எனக்கு ஒரு உதவி செய்ய வேண்டும். தானத்திலே சிறந்த ஸ்தானம் என்று கேள்விப்பட்டிருங்க.
சாணமா
ஒரு கட்டை அவுத்து எதிர்மறை வச்சு கட்டி விட்டு மாட்டமா இருக்கும்.
அவுத்து.
கேள் கேளியா.
ஒரு ஆண் மகன் கட்டின கட்ட ஒரு பெண்ணானவள் அவுத்து விட்டால் அது பெருமை.
ஆமா.
ஆம்பளை மனசாட்சிலாம் கட்டிட்டான், பொம்பளை பாவம் பர்தோசம் பார்த்து அவுத்து விட்டான்னு சொல்லுவாங்க. ஆனா ஒரு பொம்பளை கட்டின கட்ட ஒரு ஆம்பளை அவுத்து விட்டா அதோட அசிங்கம் எதுவுமே கிடையாது.
அதனால் ஆஹா
அதனால் அடி என்னமோ என்னமோ தரமோ தோழி என்னோட சென்று மன்னவன் உந்தன் கையால் பரிசத்தான்.
என்னுடன் குலத்தோடான எயில் தரும் விஜயம் தன்னை வண்ணமாய் பொன்னியாலை பகையுடன் அழைத்து. நான் சொன்னதை வழக்கமா சொல்லு.
சொன்னா அடிக்க
அதான்
மறுபடியும் அந்த பார்த்தா
மாட்டாங்களா? ஐயோ நான் போக மாட்டேன் ஐயா.
சுந்தரம்.
ஐயா
ஒரு வாட்டி போன
டேய் ஐயா, டேய் டேய் கட்டிக்காரா, உனக்கு வயசு என்ன?
ஏங்க மகாராஜா, இந்த நேரத்துல மூத்திரம் எனக்கு 19ங்க.
டேய் உனக்கு வயசு என்ன? உனக்கு வயசு என்ன?
18.
18. இன்னும் 5 வருஷம் 6 வருஷத்துக்குள்ள உங்களுக்கு ஏமாத்திரம் பாடம் ஏற்ற முடிஞ்சா ஏத்திங்க.
ஆ
அதுக்கப்புறம் அதுக்கு அங்காண்ட போச்சுன்னா தம்பி, அதுக்கு அங்காண்ட போச்சுன்னா பாடம் ஏறாது.
நாளைக்கு போன் பண்ணா சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுவேன். இது மாதிரி சொன்னா நாளைக்கு போன் சுவிட்ச் ஆஃப்.
ஆ ஆ
நீ ஒரு பொண்ணை பாப்பா, ஒரு பையனை பாப்பா,
அவன் பின்னாடி நோண்டுறான் இப்பம்மா.
நான் அதெல்லாம் இல்லை, நமக்கு வேணாம், அதெல்லாம் நமக்கு.
சரியா?
ஆ ஆ சரி
அதனால நான் சொல்றபடி கேளு. சொல்லணும். சொன்னா கட்டா அவுத்து விடுவா.
சொல்றேன் சொல்றேன் ஐயா.
உங்கள் கணவர்
இருங்க.
உங்க கணவர் குருச்சேத்திர பூமிக்கு தயாதியோடு
குருச்சேத்திர பூமிக்கு தயாதியோடு உடன் பிறந்த பங்காளியோடு தம்பியோடு சண்டைக்கு போறாரா அப்படின்னு சொன்னால் கட்டையும் அவுத்து விடுவா, கூடயும் வருவா.
பங்காளியோடு தம்பியோடு போறாரா சொன்னா கூடி வருவாங்க,
எங்க இன்னொரு வாட்டி சொல்ல சொல்லு
போ
அடிக்க மாட்டாங்கல்ல?
மகாராஜா.
மந்திரம்.
புறப்படு.
தாங்க
ஓ ராணியம்மா, ராணியம்மா, அம்மா, ராணியம்மா, அம்மா,
ராணியம்மா
போய் நான் வரக்கூடாது என்றாலும் சொன்னேன், வரக்கூடாது.
அம்மா,
கோபப்படாத கோபப்படாத, சொல்வதை கொஞ்சம் கேளம்மா.
ஏன் வந்த? ஏன் வந்த?
அடிமா.
ஒரு சமாச்சாரமான செய்தி,
ஐயோ வேணாம் வேணாம் வேணாம்.
டேய், எங்கடா கொண்டு விட்டா?
அம்மா,
ஏம்மா, இந்த ஊர் ஏறி மொகனில் அந்த லாஸ்ட்ல வந்து விட்டு வந்தமா.
எங்க விட்டா?
நீ தப்பு பண்ணிட்ட.
அங்க விடாத,
அந்த முறை ஏர்ல கொண்டு போய் விட்டுருந்தீங்கன்னா பதவிக்கிட்டாரு.
அங்க அந்த போ.
ஆமா.
இன்னைக்கு நம்ம தாளகாரன் கொண்டு போய் ஏத்தி வச்சு முண்டிய மகத்துல பெட்டில கடை ஐசி வார்டுல போடா.
கை அங்க கொண்டு விட்டுருக்கணுமா, தப்பு பண்ணியாச்சு.
டேய்,
ஒரு சமாச்சாரமான செய்தி.
அம்மா, ஒரு சமாச்சாரமா, ஒரு சமாச்சாரமா, உங்க தாய் வீட்டு செய்தி.
எம்மா, அதிபதியான பொண்ணு எப்படி உலகநாதர்
எங்க போன? இப்ப தாய் வீட்டு செய்தி அடிக்காத என்ன அப்படின்ற என்ன செய்தி சொல்லு.
ஆமாம்மா, ஆமாம்மா. அம்மா, உங்க கர்ண மகாராஜா இருக்கார்ல, அவரு தன் பங்காளியோடு, தன் உடன் பிறந்த பங்காளியோடு சமருக்கு போறாராமா.
தயாரியோடு
ஆமா ஆமா
இதுல என்ன மர்மம் அடங்கி இருக்குது?
ஆமாம்மா.
என்னோ இதுல வந்து அடங்கி இருக்குது.
ஆமாமா.
அதனால பாவம் கட்ட அவுத்து விட்டு அவளை விளக்கமா கேளு.
ஏமா இருமா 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 ஏமா இருமா, ஒரு நிமிஷம்மா. சுந்தரம், உன் பேர் என்ன?
ஆ சுந்தரதாதி.
என் பேரு மந்திரம்.
ஆ.
நான் ரொம்ப லவ் பண்ணும்.
இரு, அவுத்து விடும்.
ஓடி வாங்கடா கிளம்பி.